أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم جنية تركوريا الله من أديار جلي دعاء نمبر بطن عند إن دعاء الله من تودر صلى الله عليه وسلم أبرجل نان وشين جلي الله دتيل كتكرارجل துவா மிகவும் சிறிய துவா எளிமையாக நமக்கு மனப்பாடம் செய்யக்கூடிய அளவிலான துஆ ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த நான்கு விஷயங்களும் பொருளால் மிக பெரியது அலப்பெரியது இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையானதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் இந்த நான்கில் முதல் இரண்டு இரண்டாம் இரண்டு என்று நம்மால் பிரித்துப் பார்க்க முடியும் ஏனென்றால் அவ்வளவு அழகாக வரிசையாக முதல் இரண்டையும் இரண்டாவது இரண்டையும் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் நுணுக்கமாக கேட்டிருக்கிறார்கள் முதல் இரண்டு மறுமைக்கு கண்டிப்பாக தேவையானது மறுமையில் வெற்றியடைய எது தேவையோ அந்த இரண்டை முதல் இரண்டாவதாகவும் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தால் அல்லாஹிற்கு பிடிக்குமோ அந்த இரண்டை இந்த உலகத்திற்கானது அதை இரண்டாம் இரண்டாவதாகவும் அல்லாஹ்வின் தூதர் சல்ல அல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹ் கேட்கிறார்கள் இந்த ஹதீசை அப்துல்லாஹினு மஸ்ரூதரவை அல்லாஹ் அனுபவ அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் பொதுவாகவே நாம் நம்முடைய எல்லா சேர்த்து கொள்ள வேண்டிய ஒரு துலா இந்த துலா துலாவை முதலில் பாருங்கள் அல்லாஹும இன்னி அஸ்ஸலுகல்ஹுதா ஹு اللہم انی اسألک الہدا والتقا والتقا والعفاف والغنا والعفاف والغنا اللہم انی اسألک الہدا والتقاء والعفاف والغناء اللہم انی اسألک الہداء والتقاء والعفاف والغناء اللہم یا اللہ انی نچے ماغنان اسألک انڈرددل کے تریل الہداء நேர் வழியை நான் கேட்கிறேன் அல்லாஹின் தூதர் சல்லு அழைகி வசல்லம் அவர்கள் உட்பட அல்லாவிடத்தில் எதை முதலாவதாக கேட்க வேண்டும் எதை அல்லாஹு எல்லாவற்றையும் கொடுத்து எதை மட்டும் கொடுக்காமல் விட்டுவிட்டால் இம்மைக்கும் மறுமைக்கும் எது பிரச்சனையாக ஆகிவிடுமோ அதை நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹ் இடத்தில் கேட்கிறார்கள் நேர் வழியை எனக்கு கொடுத்திரு எது நீ போட்டு வைத்திருக்கக்கூடிய பாதையோ என் பயணம் அந்த பாதையில் இருக்க வேண்டும் நீ வகுத்த பாதை அல்லாத எந்த பாதையிலும் என்னுடைய கால் தடங்கள் சென்றுவிடக் கூடாது என்று நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்கள் இதற்கு விஷயம் என்னவென்றால் இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த நபர்களும் பல பாதைகளை போடலாம் ஆனால் நேர் வழியினுடைய பாதை அது அல்லாஹ்விடமிருந்து மட்டும்தான் கிடைக்கும் எல்லா இறை தூதர்களுக்கும் தான் காட்டினான் எல்லா அல்லாஹ் தான் காட்டி கொண்டிருக்கின்றான் தான் குரானில் அல்லாஹு தாலா தன்னை அறிமுகம் செய்வான் பலதரப்பட்ட ரூபத்தில் அறிமுகம் செய்வான் இதை படைத்தவன் அவன்தான் வானம் பூமியை படைத்தவன் அவன்தான் மலைகளைப் மலைகளை படைத்தவன் அவன்தான் இரவு பகலை மாறி மாறி வரச் செய்பவன் அவன்தான் என்று அல்லாஹு தாலா தன்னை இன்ட்ரோ செய்யக்கூடிய வரிசையில் இப்படியும் அல்லாஹு தாலா செய்வான் அவன் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுகின்றான் நாடியவர்களை வழிகேட்டில் விட்டுவிடுகின்றான் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும் அவன் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுகின்றான் நேர் வழி காட்டுவதற்காக அவன் யாரை நாடினானோ இன்ஷா அல்லாஹ் அந்த ஜமாஹாத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்க்கட்டும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுகின்றான் அதே போன்று சூரத்துல் ஃபாத்திஹாவில் நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்பது முதன்மையானது கேட்பதில் முதன்மையானது என்பதை காட்டுவதற்காகத்தான் முதல் விஷயத்தை அல்லாஹே நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றான் நேரிய பாதையை எங்களுக்கு நீ வழிகாட்டுவாயாக எது நேரான பாதையோ ஆதம் அலி இஸ்லாம் அவர்களை அல்லாஹு தலா பூமிக்கு அனுப்பும் போது நீங்கள் செல்லுங்கள் உலகத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனையும் இருக்கிறது நீங்கள் தங்கலாம் வசிக்கலாம் உங்களுக்கு தேவையான சௌகரியமான அத்தனை வசதி வாய்ப்புகளையும் நான் ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன் நல்லபடியா இருங்க அதுல நான் எதுவும் கேட்க மாட்டேன் ஹலாலான முறையில் அனுபவிங்க ஆனால் நேரு வழி மட்டும் என்னிடம் இருந்துதான் வரும் எப்படி வாழணும் என்ன செய்யணும் எது மார்க்கம் எது நேரான பாது என்பதை இதை மட்டும் நான் காண்பிப்பேன் இந்த வழியில்தான் தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்று அல்லாஹாலா அனுப்பும்போதே சொல்லி அனுப்பியதை நாம் பார்க்கிறோம் எனவே அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய முதல் விஷயம் ஹிதாயத் நேர்வழியை அல்லாஹிடத்தில் இடத்தில் மௌத்தாகும் மறைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் பின்பு இரண்டாவது ஹிதாயத் மட்டும் போதாது ஹிதாயத் என்பது நமக்கு தெரிகின்றது இரண்டாவது அந்த ஹிதாயத் என்ற பாதை தக்குவான் நிறைந்ததாக இருக்க வேண்டும் இரையச்சம் நிறைந்ததாக அந்த பாதை முழுக்க நம்முடைய பயணம் இருக்க வேண்டும் இரையச்சம் என்பது பல முறை நாம் சொல்லி இருக்கிறோம் அல்லாஹு தாலா நமக்கு அனுமதித்ததை வெகுவாக நாம் செய்வதற்கும் அல்லாஹு தாலா நம்மை தடுத்ததற்கு எதுவெல்லாம் தடுத்தானோ எல்லாம் முற்றிலும் நம்மை தடை செய்து கொள்வதற்கும் இடையில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் தக்குவா நிறைந்த வாழ்க்கை தக்குவா என்பது விகாயத் என்ற பாதுகாப்பு என்ற சொல்லிலிருந்து பிறந்தது அதாவது நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா நம்மை தண்டிப்பானே அந்த தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது அப்படி பாதுகாத்துக் கொள்வதற்கு வேலியாக இருக்க போவதுதான் இந்த தக்குவா என்ற வேலி தக்குவா என்ற திரை நருகிலிருந்து நம்மை பாதுகாக்க போகும் ஒரு மிகப்பெரிய ஒரு அரண் தான் இந்த தக்குவா என்ற கேடையும் இதைத்தான் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் அல்லாஹ் இடத்தில் கேட்கிறார்கள்வாவை நீ நிரப்பிவிடும் இல்லாத எந்த ஒரு நாளும் என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடாது எல்லா தினங்களும் உனக்கு பயந்து உனக்கு அஞ்சி நீ ஆகுமாக்கியதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் நீ தடுத்ததை நான் விட்டு விலகி இருக்க வேண்டும் இது தக்குவா நேர்வழி தக்குவா இவை இரண்டும் மறுமைக்கானது அடுத்த இரண்டை பாருங்கள் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் பத்தினித்தனம் எல்லாவற்றிலும் வேண்டும் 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 என்ற அந்த நப்பாசை மனோயிச்சை சாப்பாடு போதும் என்று இருந்தாலும் ஆசைக்காக இன்னும் சாப்பிடக்கூடிய தன்மை இதை நான் உதாரணமா சொல்றேன் இது போன்ற எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் வாழ்வாதாரத்திற்கு இவ்வளவு போதும் என்று இருக்கும் போது மேலும் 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 வேண்டும் வேண்டும் என்ற இந்த ஆசை இருக்குதே இது பத்தினித்தனத்திற்கு நேரு முரணானது நபி சொல்லு வசல்லம் அவர்கள் உலக விஷயத்தில் எல்லா விஷயத்திலும் அல்லாஹிடத்தில் கேட்கிறார்கள் பத்தினித்தனத்திற்கு இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் போதும் என்ற மனப்பக்குவம் இவ்வளவு போதும் இது போதும் இதை வச்சு நம்ம வாழ்ந்துடலாம் இதை வச்சு நம்ம செஞ்சிடலாம் இவ்வளவு போதுமானதுலாஹும் அழகி வசல்லம் அவர்கள் இந்த உணவை வைத்துதான் உதாரணம் காட்டினார்கள் ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானது இருவருடைய உணவு மூவருக்கு போதுமானது ஏன் விசலாசம் இப்படி சொல்றாங்க ஒருவர் வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடிய உணவை இருவர்கள் பகிர்ந்து சாப்பிட்டால் நிச்சயமாக போதுமானதாக இருக்கும் இருவர்கள் வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடிய உணவை மூன்று நபர்கள் பகிர்ந்து சாப்பிட்டால் இன்ஷா அது அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்பதை நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் போதுமான அந்த பத்தினித்தனத்தையே காட்டுகிறார்கள் இதற்கு நேர் முரணானதையும் நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் ஆதமுடைய மகனிடத்தில் ஓடக்கூடிய ஒரு தங்க ஓடை இருந்தாலும் இரண்டாவது தங்க ஓடைக்கு ஆசைப்படுவான் இரண்டு தங்க ஓடைகள் இருந்தாலும் மூன்றாவது தங்க ஓடைக்கு ஆசைப்படுவான் ஆனால் முக்மீன்கள் அப்படி அல்ல முன்கள் அப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்க முடியாது அப்ப அவர்கள் எப்படி இருப்பார்கள் அஃபாஃப் ஒரு தங்க ஓடை கூட இல்லாமல் இருந்தால் பரவாயில்லை அல்லாஹ் நம்மை இதைத்தான் நாடி இருக்கின்றான் அல்லாஹ் என்னை இப்படித்தான் வாழ வைக்க வேண்டும் என்று நாடி இருக்கின்றான் என்ற அல்லாஹினுடைய நாட்டத்தை திருப்திப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை அல்லாஹ்விடத்தில் நபிசல்ல அலிஹி வசல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் வல் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்றால் அல்லாஹ்விடம் மட்டுமே தேவையாக கூடிய உல உல தூய்மை மனிதர்களிடம் தேவையாகாமல் இருக்கக்கூடிய விஷயம் வல் ஹினா அல்லாஹ்விடம் மட்டுமே மனிதர்களிடத்தில் தேவையற்றி இருப்பது மனிதர்களிடத்தில் தேவையற்று இருப்பதற்காக எப்படி ஒரு வாழ்க்கை தேவையோ அது போன்ற நிலையை என்னை ஆக்கிவிடு அல்லது எனக்கு தேவை இருந்தாலும் என் தேவையை நீயே எனக்கு நிறைவேற்றி கொடு மக்களிடத்தில் மனிதர்களிடத்தில் நான் தேவையுடையவனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது உன்னிடம் மட்டுமே நான் தேவையுடையவனாக இருக்க வேண்டும் உன்னிடம் தேவையற்றவனாக மாறுவது பாவம் மனிதர்களிடத்தில் தேவை உடைவனாக மாறுவது பாவம் இவை இரண்டிற்கும் மத்தியில் என்னை நீ வாழவை என்பதைத்தான் அல்லாஹின் தூதர் சல்லு அழைகி வசல்லம் அவர்கள் என்னை மக்களிடத்தில் தேவையற்றவனாகவும் உன்னிடத்தில் மட்டுமே தேவை உடையவனாகவும் என்னை ஆக்கிவை என்று ரவிசல்லாகும் அழைகி வசல்லம் அவர்கள் இந்த நான்கு விஷயங்களை கேட்டிருக்கிறார்கள் முதல் இரண்டு இரண்டாம் இரண்டு என்று நான் சொன்னேன் அதை நல்லா கவனிச்சு பாருங்க ஹிதாயத் தக்வா இது உள்ளம் சார்ந்தது இது வேறு யாருக்கிட்ட நம்ம காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது இது அவருக்கும் அல்லாஹுக்கும் உண்டானது அவருக்கும் அல்லாஹுக்கும் உண்டானது நேரிய பாதை என்பதும் தக்கவா என்பதும் மற்ற இரண்டு இருக்கிறது ரினா அஃபாஃப் இவை இரண்டும் உலகம் சார்ந்தது உலகத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்தது உலகத்தில் நாம் இருப்பது அஃபாஃப் ஆகவும் பத்தினித்தனமாகவும் ரினா மக்களிடத்தில் தேவையற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை நபிசல்லும் அழகி வசல்லம் அவர்கள் இரண்டு இரண்டாக பிரித்து நான்கையும் ஒன்று சேர்த்து கேட்டிருக்கிறார்கள் முதல் இரண்டு மறுமைக்கானது இரண்டாம் இரண்டு உலகத்திற்கானது ஆனால் இந்த நான்கையும் அல்லாஹ்விடத்தில் நபிசல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் இவை இந்த நான்கில் இன்னொரு ஒரு பியூட்டியான விஷயம் என்னவென்றால் மறுமை சார்ந்து கேட்கும்போது எது மிக அழகான குவாலிட்டியோ அதை கேட்கிறார்கள் உயர்ந்தது எதுவோ அதை கேட்டிருக்கிறார்கள் உலகம் சார்ந்து வரும்போது உலகத்தில் எவ்வளவு கீழாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்று இருக்குமோ அதை கேட்கிறார்கள் நல்ல கவுடிங்க மறுமையில் ஜென்னத்துள் சிறுத உசை கேளுங்கள் அல்லாவிடத்தில் பல சொர்க்கங்கள் இருக்கு அல்லாஹ் கிட்ட நீங்க கேட்கக்கூடிய நேரத்துல யாரா சொர்க்கத்துல எனக்கு ஒரு ஓரமா இடம் கொடுத்துட்டு போதும் இந்த சொர்க்கத்துக்கு வெளியே வச்சு இப்படிலாம் கேட்காதீங்க அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போது என்று கேளுங்கள் அதுதான் ஆக உயர்ந்தது அதற்குள் சென்றவர்கள் திரும்பி வர வேண்டும் என்ற ஆசையே பட மாட்டார்கள் என்று நபி அழி வசல்லம் அவர்கள் நமக்கு விஷயத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில் ஹை குவாலிட்டி ஹிதாயத்தும் தக்குவாகும் நேரான வழி மற்றும் இறையச்சல் இதை மறுமையில உயர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க உலகத்தை பற்றி கேட்கும் எனக்கு அதை குடு இதை குடு என்று தேவையை கேட்காமல் எனக்கு நீ எதை கொடுத்தாயோ அதை பொருந்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடு நீ எதை எனக்கு தந்திருக்கிறாயோ அது எனக்கு குறைபாடா தெரியவே கூடாது நீ எதை எனக்கு தந்திருக்கிறாயோ அந்த திருப்தியில் நான் வாழ வேண்டும் அது போதுமானது எப்படி கேட்குறாங்க பாருங்க மறுமையை கேட்கும் போது எனக்கு சின்ன சொர்க்கத்தை கொடுத்துரு கொஞ்சமா சொர்க்கத்துல ஒரு திண்ணையை கொடுத்தரு அப்படி இல்லை ஜன்னத்துல் பிதோசனி எனக்கு கொடு எனக்கென்று எந்த இடத்தை வைத்திருக்கிறாயோ அந்த உயர்வான சொர்க்கத்தை எனக்கு கொடு போது உங்களுடைய வாழ்க்கை எதுவோ உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி சுருக்கி இருக்கின்றானோ இதை கொண்டே போதுமானதாக வாழக்கூடிய அந்த உள்ளத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள் இங்க வீட அடுக்குமாடி நபிசிலாசம் சொல்றேன் நபி அவர்கள் அப்படி கேட்கல எனக்கு அதை கொடு இதை கொடு எனக்கு நால் கொடு அப்படி கேட்காமல் நீ எதை கொடுத்தாயோ அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய திருப்தி கொள்ளக்கூடிய தன்மையை உள்ளத்தை பக்குவத்தை எனக்கு கொடுத்து விடு என்பதையும் இந்த துவாவில் இந்த நான்கு விஷயத்தில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது ஆலம் அல்லாஹு தாலா இந்த துவாவை தினம் தினம் நாம் கேட்கக்கூடியவர்களாகும் இந்த துவாவை கேட்டு அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு இந்த நான்கு தன்மையில் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை அளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக